மகரம் ராசி மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அனுசரித்துச் செல்லவும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம். உங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதில் சற்று அமைதியாக இருக்க வேண்டும். அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை தரும். வேலை. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் மெதுவாக வெற்றி பெறும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை உணர்வார்கள். எதிலும் பதற்றம் இல்லாமல் செயல்படவும். தொழில். வியாபாரத்தில் புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். பங்குச் சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. நிதி தொடர்பான முடிவுகளில் ஆலோசித்து செயல்படுங்கள். குடும்பம். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டு செலவுகள் சுமாராக இருக்கும். கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது நல்லது. உடல் நலம். உடல் சோர்வு ஏற்படலாம். அதிகம் ஓய்வெடுங்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளை பின்பற்றவும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். பயணங்களில் கவனம் தேவை. பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். நீரில் பச்சை பட்டாணி போட்டுவிடுங்கள். திருவோணம் நிதானம் வேண்டும். இன்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைதியாக செயல்பட வேண்டிய நாள். எந்த வேலைகளிலும் மிகுந்த நிதானத்துடன் முன்னேறுவது நல்லது. வேலை. பணிகளில் ஏதாவது தடைகள் இருந்தால் அதை நிதானமாக சமாளிக்க வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகளில் கவனமாக இருங்கள். உங்கள் அணுகுமுறையில் பொறுமை முக்கியம். எதையும் விரைவில் முடிக்க முயற்சி செய்ய வேண்டாம். தொழில். வியாபாரத்தில் யோசித்து செயல்படுவது நல்லது. முதலீடுகளில் கவனமாக இருங்கள். கடன் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். வாடிக்கையாளர்களுடன் நல்லுறவு பேணுவது நல்லது. குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்தலாம். மனதளவில் அமைதியாக இருங்கள். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வாகும். உடலில் உள்ள எடை அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் மெதுவாக நடப்பது நல்லது. பரிகாரம்: துர்க்கையை வழிபடுங்கள். பசுமை நிற உடைகளை அணியுங்கள். அவிட்டம் ஆலோசனைகள் கிடைக்கும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நல்ல ஆலோசனைகள் கிடைக்கலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கான நல்ல நாள். வேலை. வேலை தொடர்பாக புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் பலிக்கக்கூடும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை உணர்வார்கள்.
திட்டமிட்டு செயல்பட வேண்டும். தொழில். தொழிலில் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகளில் நல்ல முடிவுகள் கிடைக்கலாம். நிதி நிலைமை முன்னேறும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. சளி, காய்ச்சல் போன்றவை ஏற்படலாம். உணவில் நேர்த்தியான முறைகளை பின்பற்றுங்கள். தூக்கமின்மை ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுங்கள். பரிகாரம்: சந்திர பகவானை வழிபடுங்கள். தயிர் சாதம் சாப்பிடுங்கள்.